வணக்கம், big topic with Karthick MaayaKumar. கடப்பாறை இருக்குல்ல, கடப்பாறை எம்ஐ வர்றவன் போகிறலாம் அடித்து உரிகிறாங்க. சின்ன சின்ன பசங்களாம் சேர்ந்து அடிக்கிற மாதிரி தான் பொழகுறாங்க வர்ற டீம்லாம். அப்பேற்பட்ட மும்பை இந்தியன்ஸோட இப்போதைய பரிதாப நிலை இருக்குல்ல, அதை பற்றி தான் பல விஷயங்கள் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். மும்பை இந்தியன்ஸ் என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஏன்னா CSK நம்மளுக்கு எந்தளவு பிடிக்குமோ அதுக்கு இணையாக ஒரு எதிர் டீமை பிடிக்குது அப்படின்னா அது எம்ஐ தான். கடப்பார பேட்டிங் லைனப்புக்குன்னு பேர் போன டீம் அந்த எம்ஐ ஒவ்வொரு எடிஷன்லையும். ஆனால் இந்த ipl tournament அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நைட் மேராக தான் அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் எம்ஐ விளையாடுனது 3 மேட்சஸ், அந்த 3லேயுமே தோற்று போயிருக்காங்க. இதுக்கு முன்னாடி கிடைச்ச 2 தோல்விகள் கூட பரவாயில்லைங்க. ஆனால் இப்போ மூணாவதாக தோல்வி கிடச்சிருக்கல, அவங்க சொந்த மண்ணில் வான்கடே ஸ்டேடியத்தில் இந்த ipl டோர்னமெண்ட்டில் லோவஸ்ட் ஸ்கோரை பதிவு பண்ண டீம்னு பேர் எம்ஐக்கு கிடச்சிருக்கு. சொந்த மண்ணில் இப்படி அடி வாங்குவாங்கன்னு கண்டிப்பாக நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. பெரிய கம்பேக் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தா மேட்சை பார்த்தோம். ஆனால் மேட்ச் அவ்வளோ ஈஸியாக விட்டாங்க. போராடக்கூட முடியலங்க எம்ஐயால். அந்த ஸ்கோரை டிஃபெண்ட் பண்ணது கஷ்டம். Rohit சர்மா கேப்டனாக இருந்தப்ப இது போல் லோ ஸ்கோரிங் கேமை டிஃபெண்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் இந்த மேட்ச்சில் எம்ஐயால் எதுவுமே பண்ண முடியல. பவுலர்ஸ்லாம் அவங்களோட கோபம் இருக்குல்ல, மும்பை பவுலர்ஸோட கோபம், அதை ஒவ்வொரு பந்துலையுமே நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. குறிப்பாக Coetzee இருக்கார் பாருங்க, அவரோட கடைசி பந்தெல்லாம் இந்த ipl டோர்னமெண்ட்டில் ஸ்பீடஸ்ட்டு பந்தாக பதிவாகியிருக்கு. யாருமே அவ்வளோ ஸ்பீடு பவுல் பண்ணதில்லை. ஆனால் Coetzee Pavul பண்ணியிருக்காரு. அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த மேட்சுக்கான டாஸ் போடப்படுறதுல அந்த செரிமனி நடந்துச்சு. அப்போ சஞ்சய் மஞ்சுரேக்கர் அங்கே வந்திருந்தா அப்படி இவர் இன்ட்ரோ கொடுக்குறாரு. அதான் எம்ஐ கேப்டன் இவர், ராஜஸ்தான் ராயல்ஸ் கேப்டன் இவருன்ட்டு இன்ட்ரோ கொடுக்குறாரு. அப்போ Hardik-ஐ பற்றி சொல்கிறப்ப Mumbai Indians captain Hardik Pandya big round of applause அப்படின்ட்டு ஆடியன்ஸை பார்த்து நம்ம சஞ்சய் கேட்குறாரு. இதே மற்ற கேப்டனை அவங்களோட சொந்த மண்ணில் இன்ட்ரோ பண்ணுறாங்கன்னா எப்படி கரகோஷ விண்ண பழக்கம். Rohit சர்மா அந்த இடத்துல இருந்து கேப்டன் அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருந்தா எப்படி பழந்திருக்கும் வான்கடேயில். ஆனால் Hardik-ஓட பேரை கேப்டன்னு சொன்னதும் அங்கிருந்த மக்கள்லாம் கைத்தட்டலை, பூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வினோதமாக சத்தம் எழுப்பாங்க பாருங்க, ஊ ஊன்னு சொல்லிட்டு அது போல் சத்தம் எழுப்பி இந்த மனுஷனை அசிங்கப்படுத்த ட்ரை பண்ணாங்க. சஞ்சய் இருக்கார்ல, இவரே கடுப்பாயிட்டாருங்க. ஒரு கட்டத்தில் இவரே பிஹேவ் அப்படின்ட்டார் ஆடியன்ஸை பார்த்து. யோ ஒழுங்காக நடந்தீங்கயா, உங்கள் கேப்டனை இன்ட்ரோ பண்ணுற நீங்களே இப்படி பண்ணுறீங்கன்ற மாதிரி தான் அவரோட பிஹேவியர் இருந்துச்சு. இவ்வளோ விஷயம் நடக்குது, Hardik-ஓட பேச பாருங்களேன். சத்தியமாக நம்ம எல்லாருக்குமே கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா எவ்வளோ மேட்சஸில் இந்தியன் டீம் ஜெயிக்கிறதுக்கு காரணமாக இருந்தது Hardik. ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸை பின்னி எடுப்பார். அப்பேற்பட்ட Hardik-ஐ சொந்த மண்ணில் இருக்க ரசிகர்களே பூ பண்ணி கேவலப்படுத்த ட்ரை பண்ணாங்கல்ல, அந்த மனுஷன் அப்படியே ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ள அவ்வளோ ஆதங்கம் இருக்குது. ஆனால் கொஞ்சம் புன்முறுவலை வெளிப்படுத்தியே சஞ்சயை பார்த்துருந்தார். இதை பார்க்குறப்ப நமக்கே மேட்சோட ஆரம்பத்திலே கஷ்டமாக இருந்துச்சு. ஆஹா ஸ்டார்டிங்கே இப்படியா, போக போக என்ன நடக்க போக தெரியலையேன்னு அந்த கியூரியஸ் தான் மேட்சை பார்க்க ஆரம்பித்தோம். இந்த மேட்ச்சில் இன்னொரு கட்டத்தில் கூட நம்ம Hardik-ஐ திரும்பவும் அசிங்கப்படுத்த முயற்சி பண்ணாங்க Rohit-ஓட ஃபேன்ஸ்னே சொல்லலாம். ஏன்னா வான்கடே ஸ்டேடியம் யாருக்கு ஃபேன் பேஸ் அதிகம்னு கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
Rohit Sharma ஃபீல் பண்ணிட்டு இருக்காருங்க. அப்போ Hardik பாண்டியாவோட பேரை சொல்லி அங்கேருந்த ஆடியன்ஸ் திரும்பவும் பூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த Rohit சர்மா ஒரு கட்டத்தில் ஆடியன்ஸை நோக்கி கையை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. வேணாம், எதுக்கு அதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்ட்டு. இந்த மனசு தாங்க Rohit சர்மா. Hardik Rohit சார்ந்து நிறைய கான்ட்ரவர்சி பெருசாக போயிட்டுருக்கு. ஏன்னா சிஎஸ்கேல கேப்டன் மாற்றின மாதிரி அவ்வளோ ஈஸாக இந்த எம்ஐல கேப்டன் மாற்றப்படலை, கேப்டன் பதவி பிடுங்கப்பட்டிருக்க மாதிரி இருக்குது Rohit கிட்ட இருந்து. இது ஆடியன்ஸ்க்கே நல்லா தெரிஞ்சிருக்கு. ஆனால் Rohit கிட்ட தங்களுக்கு இருக்க விசுவாசத்தை Hardik கு எதிராக அதை ஒரு பூ பண்ணி வெளிப்படுத்துறாங்களே, கேவலப்படுத்துகிற மாதிரிலாம். இது நம்மளாலே தாங்க முடியல, Rohit எப்படி தாங்குவார்? ஏன்னா என்ன இருந்தாலும் அந்த டீமில் இவரும் ஒரு பிளேயர் தான். இந்த மனுஷன் ஆடியன்ஸை பார்த்து வேணாம் அதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்றாரு. ஆடியன்ஸ் அடங்கின மாதிரி தெரியல. மேட்ச் முடிகிற வரைக்கும் Hardik பேரை சொல்லி பூ பண்ணிகிட்டே இருந்தாங்க. இதுக்கு மத்தியில் நம்ம பத்ரனா இருக்கார்ல, அவர் தன்னோட இன்ஸ்டாகிராம் பதிவாக ட்ரஸ்ட்ன்ற வார்த்தையை பயன்படுத்தி ஹார்ட்டின் இமோஜியை போட்டு அதை எல்லோ இஷா போட்டிருக்காருங்க. அதாவது சிஎஸ்கே நிர்வாகம் வீரர்களை நம்புறது மாதிரியே நம்பிக்கை வைக்க கற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு பத்ரனா. எனக்கு தெரிஞ்சு Hardik கு எதிராக பூ பண்ணாங்களே அந்த மேட்சோட ஆரம்பத்துல முடிவு வரைக்கும். ஸோ அவங்கக்கிட்ட சொல்கிற மாதிரி தான் இந்த விஷயம் அமைஞ்சிருக்கு. இதில் இன்னும் சில பேர் பத்ரனாக்குன்னா ஹேட்டர்ஸ் இருப்பாங்க, கண்டிப்பாக Dhoni க்கே இருக்காங்க, பத்ரனாக்கு எல்லாமே இருப்பாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏன்பா முதல்ல ஸ்ரீலங்கா உன்னை பிலீவ் பண்ண சொல்லுப்பா, அவங்களே பெருசாக உன்னை நம்பலை, நீ வந்து மற்றவன் நம்புறதை பற்றி பேசுகிறன்ற மாதிரி ஹேட்டடாக பரப்பிக்கிட்டு இருக்காங்க. சோஷியல் மீடியாவில் பாசிட்டிவ் கருத்துக்கள் பரவுதோ இல்லையோ, ஆனால் ஒரு மனுஷன் நல்ல விஷயத்த சொல்லியிருக்காரு, இதையும் ஹேட்டடாக மாற்றி நெகட்டிவ் பதிவாக இதை மாற்றி போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னத்தை சொல்கிறது? ஓகே, மேட்சோட சம்மரியை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. மும்பை இந்தியன்ஸ் மறக்க முடியாத இன்னொரு மேட்சாக இந்த மேட்ச் பதிவாக இருக்குது. இதுக்கு முன்னாடி ஹைதராபாத் டீமுக்கு அகேன்ஸ்டாக எம்ஐ விளையாடுறப்ப மிகப்பெரிய ஸ்கோரை கொடுத்துட்டாங்க மும்பை இந்தியன்ஸ். சேஸ் பண்ணாங்க, ஆனால் வேலைக்கு ஆகலை. ஸோ அந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் மும்பை இந்தியன்ஸோட புவர் பவுலிங் இந்திய கிரிக்கெட் ரசிகர்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டப்படுச்சா. இந்த மேட்சுங்க ஆர்ஆருக்கு எதிராக நேற்று நடந்த மேட்ச்சில் மும்பை இந்தியன்ஸோட புவர் பேட்டிங் இருக்குது பாருங்க, அது டு the core வரைக்கும் வெளிச்சம் போட்டு காட்டப்பட்டிருக்கு. இந்த மேட்ச்சில் டாஸ் வின் பண்ணது ராஜஸ்தான் தான். அவங்க வழக்கம் போல் நாங்கள் சேஸ் பண்ணுறோங்க அப்படின்ட்டாங்க. ஸோ எம்ஐ பேட்டர்ஸ்லாம் களமிறங்கினாங்க. இதில் அதிகபட்சமான ரன்ஸை பதிவு பண்ண யார் தெரியுமா? கேப்டன் Hardik பாண்டியா தான். அது எவ்வளோ? 34. இதுதான் மும்பை இந்தியன்ஸில் ஒரு பிளேயர் அடித்த அதிகபட்ச ரன்னு நேற்றுக்கு மேட்ச்சில். திலக் வர்மா 32, டிம் டேவிட் 17 தான். 20 ஓவர்கள் முடிவில் 9 விக்கெட்ஸ் இழந்த மும்பை இந்தியன்ஸ் வெறும் 125 ரன்ஸுங்க. 20-20 மேட்ச் அப்படின்னாலே 120 பந்துகளா, ஒரு பாலுக்குன்னு ஒரு ரன்னு எக்ஸ்ட்ரா ஒரு 5 ரன் அடிச்சிருக்காங்க, அவ்வளோதான். 125 ரன்ஸ்லேயே ஒட்டு மொத்தமாக சுருண்டாங்க. இந்த ராஜஸ்தான் ராயல்ஸோட பவுலிங் ஸ்பெல் வேற லெவலு. அதுவும் யுஸ்வேந்திர சஹால் 4 ஓவர்ஸ் பவுல் பண்ணி 11 ரன்ஸை மட்டும் விட்டு கொடுத்து 3 விக்கெட்ஸை தூக்குனார். ட்ரெண்ட் பவுல்ட் வேற லெவலுங்க நேற்று தரமான சம்பவம். 3 விக்கெட்ஸ் அவர் ஒரு பக்கம் தூக்குனார். பர்கர் வேறு அவர் பங்குக்கு 2 விக்கெட்ஸு. ஸோ ஒட்டு மொத்தமாக மும்பை டீமை காலி பண்ணிட்டாங்க. 126 ரன்கள் எடுத்தால் வெற்றின்னு சொல்லிட்டு தான் ஆர்ஆர் களமிறங்குச்சு. 15.3 ஓவரில் மேட்சே முடிச்சிட்டாங்க.
வெறும் 4 விக்கெட்ஸை மட்டும் இழந்து 127 ரன்ஸை குவிச்சு ராஜஸ்தான் ராயல்ஸ் ஜெயிச்சிடுச்சு. அந்த டீம் தரப்பில் அதிகபட்சமாக பராக், இப்போ ரைசிங் இந்தியன் கிரிக்கெட்டராக வளம் வந்துட்டு இருக்க ஒருத்தர் தான் பராக். சூப்பராக விளையாட்டு இருக்கார் மேட்சுக்கு மேட்ச். நேற்றுக்கு மேட்ச்லையும் ஹாஃப் செஞ்சுரி, 54 ரன்ஸை குவிச்சாரு, not out. Ravichandran Ashwin தலைவன் இதுக்கப்புறம் பேட்டராக பரிணமிப்பார் போல இருக்கு, 16 ரன்ஸு. ஜோஸ் பட்லர் 13 ரன்ஸு. பட்லரை விட அதிகமாக தலைவன் அஸ்வின். மும்பை இந்தியன்ஸ் பவுலிங் என்னத்த சொல்றது, ஆறுதல் தரக்கூடிய ஒரே ஒரு பவுலர்னு சொல்லணும்னா ஆகாஷ் மதுவால். இவர் ஆரம்பத்திலே களமிறக்கி விட்டிருந்தா மும்பை இந்தியன்ஸ் முந்தைய போட்டிகளை ஜெயிச்சிருக்கலாம் போல இருக்கு. இந்த மேட்ச்சில் அவர் 4 ஓவர்ஸ் பவுல் பண்ணி 20 ரன்ஸை தான் விட்டு கொடுத்தாரு, 3 விக்கெட்ஸை தூக்கினாருங்க. ஸோ மும்பை இந்தியன்ஸ் தரப்புல இருந்து ஒரு பிளேயர் நம்மளுக்கு ஆறுதல் தராருன்னா அது மதுவால் மட்டும்தான். ஸோ ராஜஸ்தான் ராயல்ஸ் 6 விக்கெட்ஸ் வித்தியாசத்தில் இந்த மேட்சை ஈஸியாக ஜெயிச்சிட்டாங்க. அதுவும் மும்பை இந்தியன்ஸ் பேட் பண்ணுறப்ப முதல் 4 விக்கெட்ஸை 20 ரன்லேயே விட்டாங்க. டீமோட ஸ்கோர் 1 இருக்கும் போதே ஒரு விக்கெட்டு, அடுத்து பட்டுன்னு உடனே ரெண்டாவது விக்கெட்டு. இப்படி 4 விக்கெட்ஸ் 20ன்ற ஸ்கோரில் இழந்த மும்பை இந்தியன்ஸ் அதுக்கப்புறம் தட்டி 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 தான் 125 வரைக்கும் சேர்த்தாங்க. மும்பை இந்தியன்ஸ் இவ்வளோ வேர்ஸ்ட்டாக விளையாடி நாம் ஒரு மேட்சை பார்த்துருக்கவே மாட்டோம். எஸ்ஆர்ஹெச் தான் அவங்கள புரட்டி போட்டாங்கன்னு பார்த்தா ராஜஸ்தான் ராயல்ஸ் அவங்க கூட பெருசாக மும்பை இந்தியன்ஸை புரட்டி போட்டாங்க. இதில் என்ன கொடுமைனா, இதுக்கு முன்னாடிலாம் மும்பை இந்தியன்ஸ் அடி கொடுத்து தான் பார்த்துருப்போம் எதிர் டீமுங்களாம். ஆனால் இப்போ அடி வாங்கிட்டு இருக்குங்க மும்பை இந்தியன்ஸ். இந்த டோர்னமெண்ட்டில் தான் முத முறையாக அதை பெருசாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவன் பொருளை எடுத்து அவனே போடணும்ப்பா அப்படின்ற சினிமா டயலாக் இருக்குல்ல, அது மாதிரி தான் பவுல்ட்டோட நேற்றைய பர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. முன்பொரு காலத்தில் பும்ரா, பவுல்ட்டு இந்த 2 பேரும் அடுத்தடுத்து பவுலிங் போடுவாங்க மும்பை இந்தியன்ஸ் டீமில். ஆப்போசிட்டில் இருக்க டீம்லேருந்து மினிமம் 2 விக்கெட்டாச்சும் பட்டு பட்டு பவர் பிளேலே விழுந்துடும். அவ்வளோ சூப்பராக பவுல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்பேற்பட்ட பவுல்ட்டு, முந்தைய எம்ஐ பிளேயரான பவுல்ட்டு அச்சு நவுத்துனாருங்க நேற்றுக்கு மேட்ச்சில். இந்த டாப் ஆர்டர் இருக்குல்ல மும்பை இந்தியன்ஸ், அதை செதைச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். பவுல்ட்டோட பவுலிங் ஸ்பெல்ல பாருங்க, டாட்டு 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 1 wicket wicket 1 wicket. Mumbai Indians top ஆர்டரே செதஞ்சிடுச்சு. அதுவும் வீழ்த்தினதெல்லாம் வேற லெவல் பேட்டர்ஸை. Rohit சர்மா மொதல் விக்கெட்டு, இவருக்கு அப்புறம் நமன் தீர், அவரை தொடர்ந்து பிரேவிஸ். இந்த 3 பேருக்கு என்ன ஒற்றுமைனா கோல்டன் டக்கு. மொதல் பந்தை ஃபேஸ் பண்ணுவாங்க, அவுட் ஆகிடுவாங்க, ரன் எடுக்க மாட்டாங்க. அதை தான் கோல்டன் டக்குன்னு சொல்லுவோம். அந்த வகையில் தான் இந்த 3 பேரையும் பவுல்ட் ஒரு வழி ஆகிட்டார். ipl cricket வரலாற்றில் அதிக முறை டக் அவுட் ஆன பிளேயர்களுக்கான பட்டியல் எடுத்துக்கிட்டால் அதில் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கிறது 2 பேர். ஒருத்தர் நம்ம Rohit சர்மா, இன்னொருத்தர் தினேஷ் கார்த்திக். 17 முறை டக் அவுட் ஆயிருக்காங்க. நேற்றைய மேட்ச்சில் Rohit ஆனார்ல, அதோடு சேர்த்து. ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா 15 முறை டக் அவுட் ஆன மன்தீப் சிங், சுனில் நரேன், அப்புறம் பியூஷ், மேக்ஸ்வெல் இவங்களாம் வராங்க. சாதனைகள் ஒரு பக்கம் பெருசாக மெகா லெவலில் இருக்குது, மோசமான சாதனைகளும் ஒரு பக்கம் சொந்தமாயிட்டு இருக்கு. எம்ஐக்கு இந்த பரிதாப நிலமன்ற மாதிரி தான் இப்போ வரைக்கும் வெளியாக இருக்க ஸ்டாட்ஸ் நம்மளை பேச வைக்குது. அதாவது இந்த ipl எடிஷனில் ரொம்ப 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 குறைவான ஸ்கோரை பதிவு பண்ண டீம்னு பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் 9 விக்கெட்டுகள் இழந்து 125 தான். இதே ipl எடிஷனில் அதிகபட்ச ஸ்கோரை எதிரணி அடிக்கிற அளவுக்கு பவுலிங் புவராக இருந்ததும் இதே எம்ஐக்கு தான். அதே எஸ்ஆர்ஹெச் மேட்ச் ஞாபகம் வந்திருக்குமே, 3 விக்கெட்ஸை மட்டும் இழந்த SRH 277 all time IPL highest ஸ்கோரை பதிவு பண்ணாங்களா அந்த மேட்ச். எம்ஐ பரிதாபத்தோட உச்சம். நேற்றுக்கு மேட்ச்சில் ஒரு ஃபேனுங்க குட்டு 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 குட்டுன்னு ஓடி வந்து நம்ம Rohit சர்மாவை ஹக் பண்ண ட்ரை பண்ணியிருப்பார். மற்ற பிளேயர்ஸ் கிட்ட இது போல் ஃபேன்ஸ் களத்துக்குள்ளே நடந்துக்கிறப்ப அவங்க ரியாக்ஷன் கொஞ்சம் சட்டிலாக தான் இருக்கும். ஆனால் Rohit பாய் நேற்றுக்கு ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாரு பாருங்க, மனுஷன் பதறிட்டார். Rohit அப்படி பதறி இப்போ தான் மொதல் வாட்டி பார்க்குறோம், மனுஷன் அப்படி பதறிட்டார். இப்போலாம் ரசிகர்கள் அத்துமீறி களத்துக்குள்ளே புகுந்து வர்றதெல்லாம் ஈஸியாகிடுச்சுல. இதுக்கு முன்னாடி விராட் கோலி சார்ந்து பார்த்துருந்தோம், இதுக்கு முன்னாடி எடிஷனே பலமுறை பார்த்துருக்கோம். இப்போ நேற்றுக்கு மேட்ச்சில் Rohit சர்மா கிட்ட இப்படி ஒரு ஃபேன் வந்து ஒரு நல்ல ஃபேன் பாய் மூமெண்ட் கிடைக்கும்னு இந்த வேலையில் ஈடுபட்டிருக்காரு. இதெல்லாம் தேவையே இல்லை. இது போல் உள்ளே போகிறது அத்துமீறி அதுக்கப்புறம் இங்கே இதெல்லாம் நடந்துருச்சுன்னா பார்த்தீங்களா ஃபேனை மதிக்க மாட்டுறாங்க, என்ன ipl நிர்வாகம்னு அவங்கள குறை சொல்கிறது தப்பு யார் மேலே? ஆரம்பத்திலே இந்த விஷயம் நடக்காமல் இருந்தால் இதுக்கப்புறம் யாரையும் கை காட்ட வேணாமே. இது போல் அத்துமீறி உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் அவங்க மேலே தூக்கி பழிய போகிறதெல்லாம் என்னத்தை சொல்கிறது? நம்ம ஆட்களுக்கு அறிவு இல்லை, இதை தான் ஓப்பனாக சொல்லணும். என்னதான் இருந்தாலும் நேற்று Rohit பாய் இருக்கார்ல, அவரால் பழைய கேப்டன்சி மைண்ட் செட் இருக்குல்ல, அதுலேருந்து வெளியே வர முடியலங்க. நீங்களே யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ லோவஸ்ட் ஸ்கோரில் இதுக்கு முன்னாடி மும்பை இந்தியன்ஸ் டிஃபெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு Rohit-ஓட கேப்டன்சியில் நேற்றுக்கு இந்த ஸ்கோரை கூட டிஃபெண்ட் பண்ண முடியும்னு நம்பி Rohit சர்மா ஃபீல்ட் செட்லாம் பண்ணார். இந்த வாட்டி பயங்கரமாக இறங்கி களத்தில் இறங்கி பண்ணார். அதுவும் பவுலர்ஸ்லாம் ஒரு ஒரு பந்துகளை போடுறப்ப அவங்களுக்கு இன்புட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது, இல்லை இப்படி போடு அப்படி போடுன்னு சொல்லிட்டே இருக்கிறது. மும்பை இந்தியன்ஸ் ஃபீல்டிங் பண்ணிட்டு இருக்கப்ப Rohit சர்மா இவ்வளோ இன்புட்ஸை கொடுத்துக்கிட்டே இருந்தாருங்க. அதை பார்க்குறப்ப தான் கேப்டனாக இருந்திருக்கலாமோ இவரே அப்படின்ற ஐயமும் நம்ம மனசில் எழுந்துச்சு. என்ன பண்ணுறது, டீமோட எதிர்காலத்தை மனசில் வச்சு தான் Hardik-ஐ உள்ளே இறக்குனாங்க. பட் அது இப்போ பேக் ஃபயர் ஆகிட்டு இருக்க மாதிரி தெரியுது. Hardik-கை இதனால் கேப்டன் பதவியிலேருந்து தூக்கிடலாமாப்பா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா அப்படி பொத்தாம் போதே ஒரு முடிவுக்கு வர முடியாதுங்க. அவரோட ஃபியூச்சர் கொஞ்சம் நினச்சி பாருங்க. ஏதோ துரதிருஷ்டசாலி இவர் ஒரு டீமுக்கு கேப்டனாக போனால் வழங்காதுன்ற மாதிரி முத்திரை குத்திடுவாங்க. ஏற்கனவே இவருக்கு எதிராக பூ பண்ணிட்டு இருக்காங்க ஸ்டேடியத்திலேயே. இந்த நேரத்தில் இவரை தூக்கிட்டு Rohit-ஐ திரும்பவும் கேப்டன் ஆகுறாங்கன்னா நம்ம Hardik இடத்துல இருந்து யோசிச்சு பார்க்கணும், அது எவ்வளோ கஷ்டமான விஷயம்னு சொல்லிட்டு. நம்ம மனுஷன் எவ்வளோ மேட்ச் ஜெயிச்சு கொடுத்துருக்காருங்க. ஆனால் அப்போல்லாம் அவரை பற்றி பெருசாக யாருமே நெகட்டிவாக பேசலை. இப்போ கேப்டனாக மாத்திரான்ற ஒரே காரணத்துக்காக Hardik-கு எங்கே போனாலும் ஹேட்டடாக வந்துக்கிட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்களேன், லட்சக்கணக்கான மக்கள் நமக்கு எதிராக இருக்காங்க, நம்மளை அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு இவர் மனசில் ஓடுறப்ப அந்த மனுஷன் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். மற்றவங்க ஈஸியாக குறை சொல்லிடலாம், ஆனால் அந்த இடத்துல இருந்து யோசிக்கும் போது அந்த பெயின் நம்மளுக்கு புரியும். இந்த நேரத்தில் நாம நின்று யோசிக்க வேண்டியது Hardik-ஓட இடத்துல இருந்து தான். மும்பை அணி நிர்வாகம் இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம் இவருக்கு, தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் அவங்க என்ன டிசைட் பண்ணுறாங்களோ அதை பண்ணிட்டு போட்டோம். மும்பை அணியை பற்றி நம்ம பேசுறதுக்கு இணையாக ராஜஸ்தான் அணியை பற்றியும் பேசியாகணும். இந்த ipl எடிஷனில் யங்ஸ்டர்ஸ்லாம் பயங்கரமாக ரைஸ் ஆகிட்டு இருக்க ஒரு அணியாக ராஜஸ்தான் அணியை எடுத்துக்கலாம். ஒவ்வொருத்தரும் ஸ்டார் பிளேயரை இப்போ வளம் வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே ஜெய்ஸ்வால் நின்று விளையாடி மேட்சை ஜெயிச்சு கொடுப்பாரு ராஜஸ்தானுக்கு. இன்னொருத்தர் ஜுரேலு, தலைவனை பற்றி சொல்லவே வேணாம். இன்னொருத்தர் பராக். பராக் ஆக்சுவலாக சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக ஹேட்ரடை சம்பாரிச்ச ஒருத்தர். சோஷியல் மீடியாவில் அவரை ட்ரால் பண்ணாத ஒரு நெட்டிசன் கூட இல்லைன்னு தான் சொல்லணும். அப்பேற்பட ஒருத்தரை பற்றி தான் இப்போல்லாம் பாசிட்டிவாக பேசுகிறாங்க. ஏன்னா மேட்சுக்கு மேட்ச்சு பராக் வேற லெவலில் அட்டகாசமான பேட்டிங்கை காமிச்சிக்கிட்டு இருக்காரு. இந்த நேரத்தில் நாம தலைவனை பற்றி பேசாமல் இருந்தால் எப்படி? IPLனு கண்டென்ட் எடுத்துகிறப்ப தலைவனை பற்றி பேசாமல் இருந்தால் எப்படி? 42 வயசான அப்படி ஒரு நபர் அப்படின்னு சொல்லாமல் வெறும் 42 வயசு இளைஞர் தான் அப்படின்னு தான் Dhoni யை சொல்லணும்னு யார் தெரியுமா சொல்லியிருக்கா? ஸ்டீவ் ஸ்மித். அவர் வாயிலிருந்து இந்த வார்த்தைகள். ஏன்னா டெல்லிக்கு எதிரான மேட்ச்சில் Dhoni யை காமிச்ச பர்ஃபார்மன்ஸ் அப்படி. நம்ம வாட்சன் இருக்கார்ல, என்ன பையன், சிஎஸ்கேவோட முந்தைய பிளேயராக இருந்தவர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, Dhoni யோட ஆறா இருக்குல்ல, இதனால் ஆட்டம் இன்னும் சிறப்பாகுது, வேற எந்த பிளேயருக்கும் இந்த சிறப்பம்சம் கிடையவே கிடையாதுன்னு நம்ம வாட்சனே பயங்கரமாக பேசியிருக்காருங்க. இன்னைக்கான நாள் ரொம்ப ரொம்ப மிக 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 முக்கியமான நாள்னு சொல்லணும். இதே ஏப்ரல் 2ஆம் தேதி 2011ஆம் வருஷம் இந்திய அணி ரெண்டாவது முறையாக 50 ஓவர் வேர்ல்டு கப்பை கையில் ஏந்துச்சு. அப்பேற்பட்ட நாள் நம்ம Dhoni யோட கேப்டன்சி கீழே. இதனால தான் இன்னைக்கு காலையிலேருந்து எக்ஸ்தால முழுக்கே பார்த்தீங்கன்னா யுவராஜ் சிங் அப்படின்ற ஹேஷ்டாகாக இருக்கட்டும், ரெய்னான்ற ஹேஷ்டாகாக இருக்கட்டும், MS Dhoni ன்ற கோட்டை ஹேஷ்டாகாக இருக்கட்டும், எல்லாம் டாப்பில் போயிட்டுருக்கு. கம்பீர மரகளை அவரோட பேரும் அந்த ட்ரெண்டிங்கில் இருக்குங்க. இதில் இல்லாத ஒரு பேரை பற்றி சொல்கிறேன், ஜஹீர் கான். நம்மளை பொறுத்த வரைக்கும் பேட்டிங்கில் ஒருத்தர் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணிட்டார்னா அவரால் தான் மேட்ச் ஜெயிச்சது அப்படின்னு எப்போவுமே பாட்டு பாடுவோம். ஆனால் பவுலர்ஸில் யார் பெஸ்ட்டான ஃபிகர்ஸை கொடுத்துருக்கான்னு யோசிக்க கூட மாட்டோம். அந்த வகையில் ஜஹீர் கான் இன்னைக்கு எக்ஸ்தல முழுக்கவே பெருசாக ட்ரெண்டாக இருக்கணும், தலைவன் ஆகலை. அவரோட பவுலிங் ஸ்பெல் இருக்குல்ல, நம்ம வேர்ல்ட் கப் அடிக்கிறதுக்கு இவரோட பவுலிங் ஸ்பெல் தான் காரணம் நான் அடித்து சொல்லுவேன். புரியுது, MS Dhoni யோட கேப்டன்சி அது ஒரு பக்கம், கம்பீரோட பர்ஃபார்மன்ஸ் அது ஒரு பக்கம், டோர்னமெண்ட் முழுக்க நம்ம ஜெயிக்கிறதுக்கு காரணமே யுவராஜ் சிங் தான், அது ஒரு பக்கம். ஆனால் ஜஹீரை பற்றி யாருமே பெருசாக பேசலை. இந்த ஃபைனல்ஸில் 5 ஓவர்ஸ் பவுல் பண்ணி 3 மெய்டன்ஸ், அதில் சாதாரண விஷயமா 6 ரன்ஸை மட்டும் தான் விட்டார், ஒரு விக்கெட்டை தூக்குனாரு. எக்கானமி 1.20. பவர் பிளேயில் இவர் மட்டும் இப்படி பர்ஃபார்ம் பண்ணாமல் இருந்திருந்தாருன்னா ஸ்ரீலங்கா நம்மளை பொழந்து கட்டியிருக்கும். ஸோ இவரே நம்ம இந்த நேரத்தில் மறக்காமல் இருக்கணும். அதுக்காக இந்த விஷயத்த சொல்கிறேன். இந்த காட்சி தான் திரும்ப நம்ம பார்க்கக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் அவ்வப்போது கண்ணில் மாட்டுற மாதிரி இருக்குது. நம்ம MS Dhoni அவர்களுக்கு காலில் அறுவை சிகிச்சை செஞ்ச விஷயம் கண்டிப்பாக அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். டிசிக்கு அகேன்ஸ்டான மேட்ச்சில் நம்ம Dhoni பொல பொலன்னு பொழந்தார், அதை பார்த்தோம். மேட்ச்சை நம்ம தோத்துருந்தாலும் தலை தரிசனம் கிடச்சதுன்னு கொண்டாடணும். அது ரெட்டிப்பு சந்தோஷத்தை அவரோட பேட்டிங் மூலமாக காமிச்சிருந்தார். அந்த பேட்டிங் முடிஞ்ச சில காட்சிகள் நீங்கள் பார்த்தீங்களா? அந்த மேட்ச் முடிஞ்சப்ப இந்த கிரவுண்ட் ஸ்டாஃபுக்கெல்லாம் ஒரு ஃபோட்டோ எடுக்க போகிறப்ப காலை அப்படி தாங்கி தாங்கி நடந்து போனது, அந்த பெயின் அப்படி இருக்குங்க. அது அந்த காலில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தையும் மாட்டியிருப்பாங்க, அந்த பெயின் அப்படி இருக்கும். அவர் அதெல்லாம் காட்டல, சிரிச்ச முகத்தோடவே அங்கே இருக்க எல்லா கிரவுண்ட் ஸ்டாஃபுக்கும் போயிட்டு ஃபோட்டோ கொடுத்தது, இதெல்லாம் பண்ணார். இதுக்கு மேலே மேட்சை முடிச்சுட்டு அவர் வர்றப்ப கூட தாங்கி தாங்கி நடந்து வந்துட்டு இருப்பார். அப்போ அவர் சொன்ன விஷயம், இந்த பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல, இது ஃபேன்ஸுக்கு நான் கொடுக்குற கிஃப்ட் அப்படின்ட்டு போனாருங்க. என்ன மனுஷனில் அப்பேற்பட்ட MS Dhoni அடுத்த மேட்ச்சில் விளையாடுறா இல்லையா? இதுதான் இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயமா இருக்குது. அடுத்து நாம் ஒரு 5ஆம் தேதி எஸ்ஆர்ஹெச் இருக்குல்ல, அவங்கள ஃபேஸ் பண்ண போகிறோம். CSK versus SRH blockbuster மேட்சாக இருக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த மேட்ச்சில் Dhoni களமிறங்கணும் தான் நம்மளோட ஆசை. ஆனால் இப்போ வெளியாகிட்டு இருக்க ஒவ்வொரு தகவல்களையும் பார்க்குறப்ப அந்த தாங்கி தாங்கி நடந்து போன விஷயம்லாம் இருக்குல்ல, ஸோ ஒரு பெயின் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதா தகவல் வந்துட்டுருக்கு. இவருக்கு பதிலாக இன்னொரு யங்ஸ்டர் ஒருத்தர் கீப்பராக இருக்கலாம்னு பேச்சு அடிபட்டுருக்கு. புரியுது, ஒரு பக்கம் தலைவன் கஷ்டப்படுறாரு வழியில் அப்படின்ற நம்ம மூளைக்கு தெரிஞ்சாலும் Dhoni விளையாடினா நல்லா இருக்குமே, அவருக்காக தான் IPL பார்க்குறோம் CSK விளையாடுற மேட்சை அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் மனசு கெட்டவே மாட்டேங்க. ஆஸ் அ Dhoni ஃபேனாக எனக்கு அந்த ஒரு ஏக்கம் இருக்குது. மக்களை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த IPL edition முழுக்கவே எல்லா போட்டிகளையும் Dhoni விளையாடுவாரா? உங்களோட பதில் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா Coetzee-க்கு வந்த கோபம் இருக்குல்ல, இந்த எம்ஐ மேட்ச் நேற்றுக்கு நடந்த மேட்ச்சில் அவர் போட்ட கடைசி பந்தோட வேகம் எவ்வளோ தெரியுமா? 157 kmph தாண்டிச்சு. இது வரைக்கும் பவுல் பண்ணதுலேயே மயங்கை விட ஒருத்தர் அதிகமாக ஸ்பீடாக பவுல் பண்ணியிருக்காருன்னா அது Coetzee தான். இதே மாதிரி நிலமை நாளைக்கு CSK பவுலர்ஸ்க்கு வரலாம். இவ்வளோ லோவஸ்ட் ஸ்கோர் எப்படி எங்களை டிஃபெண்ட் பண்ண சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவங்க கோபத்தில் பந்து வீசலாம். ஏன்னா Dhoni களத்தில் இருந்தாலே அந்த ஆறா இருந்தால் போதும், நம்ம பிளேயர்ஸ்க்கான அடுத்த கட்ட உத்வேகம் பெருசாக வந்துடும். இதுக்காக யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.